அனைவருக்கும் வணக்கம். thamizhachi அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தொல்காப்பியத்தில் tholkapiyar ullurai uvamam பற்றி கூறியிருக்கின்ற கருத்துக்களின் ஒரு மொத்தமான தொகுப்பாக காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உவமம் பற்றி tholkapiyar கூறியிருக்கின்ற கருத்துக்களின் தொகுப்பு மொத்தமே 15 கருத்துக்கள் தான். பாருங்களேன். இலக்கியத்தின் உவமை என்னும் துறையில் குறிப்பு பொருள் கொண்டு கணிக்கின்ற முறையை முதன் முதலில் கூறியவர் தொல்காப்பியரே என்று நாம் பார்த்தோம். agathinaiyiyal, பொருளியல், உவமையியலில் அவர் கூறியிருக்கின்றார். அவர் கூறியிருக்கின்ற கருத்துக்களின் சுருக்கம். உவமையின் வகைகள் 2, அதாவது உள்ளுரை உவமம், ஏனைய உவமம். திணையை உணர்ந்து கொள்வதற்கு நீக்க முடியாத உவமைகள் என்று உள்ளுரை உவமத்தை கூறுகின்றார். ஏனைய உவமத்தையும் அவர் குறிப்பிடுகின்றார். உள்ளுரை உவமம் என்றால் கருப்பொருள்களை தெய்வம் நீங்களாக ஏனைய பொருள்களை இடமாக கொள்ளும். சரிங்களா? ஏனைய உவமம் என்றால் வெளிப்படையாக இது பொருள், இது உவமம் என தானே உணர்த்துவதாக அமைவது. உள்ளுரை மொழியின் வகைகள் 5: உடனுரை, உவமம், சுட்டு, நகை, சிறப்பு. அதனுடைய இன்னொரு இயல்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் அகத்திணை ஒழுகலாற்றில் உள்ள இன்பம் இத்தகைய உள்ளுரைகளில் தோன்றி வருதல், அதுதான் அதனுடைய இன்னொரு இயல்பு. அடுத்ததாக உள்ளுரையின் கூறாக அடங்குவன 3: தலைவனை வாழ்த்தி பேசும் மங்கள மொழி, தலைவனை திட்டுகின்ற திட்டிய மொழி, மாறு இல்லாத ஆண்மையில் அதாவது ஆளும் தன்மையில் சொல்லிய மொழி ஆகியன. உவமையோடு ஓமிக்கப்படும் பொருள் பிரிதொன்று தராது உவம நிலங்களோடு பிறந்த பிறவிகளோடு சார்த்தி நோக்கி கூறப்படும். பார்த்தோம் இல்லையா? சோழன், கோவலன், காவிரி, மணிமேகலை, காவிரி, கண்ணகி, கங்கை, மாதவி என்று நாம் பார்த்தோம். அடுத்து உவம போலியாக உள்ளுரை உவமையின் வகைகள் 5: வினை, பயன், மெய் உறுப்பாகிய மெய், உரு, பிறப்பு ஆகியன. சரிங்களா? தலைவி உவமப்பொழியை பயன்படுத்தினால் அவள் அறிந்ததை சொல்லுவாள். தோழி அந்நில கருப்பொருள் நின்று கடந்து கூறமாட்டாள். தலைவன் தன் அறிவு பரப்பின் அடிப்படையில் கூறுவான். ஏனைய அகமாந்தருக்கு எல்லாம் நிலம் பற்றிய வரையறை இல்லை. உவமைக்குரிய கூற்றுகள், அதாவது uvamapoli கூறும்போது தோன்றுவன 2: மகிழ்ச்சி பொருந்திய சொல், துன்புறுதற்கு உரிய சொல். கூற்றிற்கு உரிய இடம், அதாவது தலைவி மருதம் நெய்தல் ஆகிய 2 இடங்களை பயன்படுத்துவாள். இன்பம் துன்பம் ஆகிய இரண்டில் பேசுவாள். தோழி, தலைவன் ஆகியோரிடம் பேசுவாள். தலைமகன் உவமப்பொழியினை பயன்படுத்தும் போது அவனுக்கு நில வரையறை இல்லை. தோழி மற்றும் செவிலிக்கும் கூற்றிற்குரிய இடம் என்று பார்த்தால் காலத்திற்கும் இடத்திற்கும் பொருந்தும் நிலையில் அவர்கள் உள்ளுரை உவமத்தை பயன்படுத்துவர். இது கேட்போரை பொறுத்ததாக அமையும்.
இந்த உள்ளுறை உவமத்துக்கு ஒரு புறநடை கூறுகின்றார் tholkapiyar. மேற்கூறிய வினை, பயன், மெய், உரு என்ற வகைகளில் நின்றும் வேறுபட சான்றோர் செயலின் கண் வந்த உவம வெளிப்பாட்டினை பொருள் கொள்ளும் நெறி நோக்கி பொருத்தி கொள்ளுதல் வேண்டும் என்று கூறுகின்றார். உவமமும் பொருளும் ஒவ்வாது என நீக்கி கூறுதல் மருவி வந்த வழக்கு. உவமையை, அதாவது அதன் தன்மையை, பயனை மிகுத்து காட்ட விரும்பிய காலத்து விளக்கி கூறுவதும் உண்டு. பாரிவாரி என்று வல ஏத்தி. அடுத்து ஐயநிலை உவமையாக தடுமாறி வரும் உவமமும் நீக்கு நிலைமை இல்லை. மையோ மரகதமோ பார்த்தோம் இல்லையா, அது அடுக்கி வரும் உவமை வகை அத்தனை சிறப்பாக கருதப் பெறுவதில்லை. அதனால் அவை விடுத்தற்கு உரிய இயல்பினது. நிரல் நிறுத்து அமைந்த நிரல் நிறை உவமம், சுண்ண உவமம், வரம்பு செய்த நிலைமையோடு பொருந்திய உவமம் ஆகிய மூன்றும் இதே போன்றுதான் அத்தனை சிறப்பாக கருதப்பெறுவது இல்லை. சரிங்களா? ஆக உள்ளுறை உவமம் குறித்து tholkapiyar இந்த மாதிரி சுருக்கமாக தம்முடைய தொல்காப்பியத்தில் கூறியிருக்கின்றார். சரிங்கப்பா, இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.